ஐம்பெரும் காப்பியங்களில் சிலப்பதிகாரம் ஒரு ட்ரையாங்கிள் ட்ராஜிக் லவ் ஸ்டோரி. மணிமேகலை ஒரு சிங்கிள் பொண்ணு, அப்புறம் ஒரு ஒன் சைட் லவ் ஸ்டோரின்னு சொல்லலாம். வளையாபதியோட உண்மையான கதை நமக்கு தெரியலை. குண்டலகேசியும் ஒரு ட்ராஜிக் லவ் ஸ்டோரி தான். இந்த 5 காப்பியங்கள்லேயே காதல் மனம் வீச வீச இருக்க ஒரே காப்பியம் சீவக சிந்தாமணி தான். ஒரு மனுஷன் ஒன்று இல்லை 8 மனைவிகள் கட்டி லௌகீக வாழ்க்கையில் எல்லா வசதிகளையும் அனுபவிச்சு கடைசியில் துறவியான கதை தான் இந்த சீவக சிந்தாமணி. வணக்கம். இந்த வீடியோவில் மூன்றாவது காப்பியமான சீவக சிந்தாமணியோட கதையை தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் பெரிய ஸ்டோரி. இதை எழுதியவர் திருத்தக்க தேவர். இது கம்பராமாயணத்துக்கெல்லாம் முன் தோன்றிய மூத்த காப்பியம். ஸ்ட்ரெயிட்டாக கதைக்குள்ளே போயிடலாம். சச்சந்தன் அப்படிங்கிற மன்னன் ஏமாந்தக நாட்டை ஆட்சி செய்கிறான். அவன் ரொம்ப நல்லாவே ரூல் பண்ணிட்டு இருக்கான். அவன் மகளான விசையை அப்படிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணுறான். கல்யாணம் ஆகியிருக்குல்ல, ஸோ ஹனிமூன் பீரியடை டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் என்ஜாய் பண்ணணும்னு தன்னோட ஒரு மினிஸ்டரான கட்டியங்காரன் அப்படிங்கிறவனை கூப்பிட்டு நான் வர வரைக்கும் ஆட்சி பொறுப்பை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அவனுக்கு சனி ஸ்டார்ட் ஆகுது. ஒரு தடவை அரச பதவியில் உட்காந்து பார்த்துட்டா திரும்ப கீழே இறங்கிறதுக்கு யாருக்கு தான் மனசு வரும்? ஸோ எல்லா நாட்டு மன்னர்களையும் கன்வின்ஸ் பண்ணி சச்சந்தனை காலி பண்ணுறதுக்கு கட்டியங்காரன் பிளான் பண்ணுறான். கொஞ்சம் மாசத்துலேயே விசையைக்கு ஒரு கனவு வருது. அதில் ஒரு பெரிய அசோக மரம் பட்டு போய் அதுக்கு கீழே ஒரு குட்டி அசோக மரம் வளர்ந்து அது மேலே 8 மணிமாலைகள் விழுகிற மாதிரியான கனவு அது. கனவை சொன்ன உடனேயே சச்சந்தனுக்கு பல்பு எரியுது. ஓகே, நம்ம கதை முடிய போகுது, நம்மளோட மகன் வந்து தான் இந்த நாட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறது புரியுது. ஸோ நாட்டுக்கு வந்து நிலைமையை விசாரித்து தெரிஞ்சுக்கிறான். இன்னொரு பக்கம் தன்னுடைய மனைவியை காப்பாத்துறதுக்கு மயில் மாதிரியான ஒரு பறக்கிற வாகனத்தை தயார் செஞ்சு அதை ஓட்டுறதுக்கு அவளுக்கு பயிற்சியும் கொடுத்து வைக்கிறான். கனவுல வந்த மாதிரியே விசையை ப்ரெக்னென்ட் ஆகுறா. அதே டைம்ல போரும் வருது. விசையை தன்னோட அம்மா வீட்டுக்கு அந்த ஃப்ளைட்டில் போகும்போதே சச்சந்தன் இறந்ததற்கான முரசு ஒலிக்குது. பின்பு அதுக்கு மேலே அந்த ஃப்ளைட்டை அவளால் ஓட்ட முடியாமல் ஒரு சுடுகாட்டில் தரையிறக்கிடுறா. அந்த சுடுகாட்டிலேயே அவளுக்கு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தை தான் இந்த கதையோட நாயகன் சீவகன். கணவன் இறந்த சோகத்துல இருந்த விசையை அங்க வந்த கந்துக்கடன் அப்படிங்கிற வணிகன் கையில குழந்தை கிடைக்கிற மாதிரி செஞ்சுட்டு துறவரம் ஏற்க போயிடுறா. ஏற்கனவே இறந்து போன தன்னுடைய குழந்தையை புதைக்க வந்த கந்துக்கடன் முத்திரை மோதிரத்தோட இருந்த குழந்தையை எடுத்துட்டு போய் தன்னோட குழந்தை புதைக்கிறதுக்கு முன்பா முழிச்சிட்டதா சொல்லி வளர்த்துக்கிறான். சீவகன் எல்லா கலைகளையும் அச்சநந்தி முனிவர்கிட்ட கத்துக்கிட்டு வளர்றான். அவன் வளர்ந்ததும் அச்சநந்தி சீவகனை கூப்பிட்டு, இந்த நாடும் நாட்டு மக்களும் கட்டியங்காரன் கிட்ட ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீ தான் அவங்கள காப்பாற்றணும்னு சொல்றாரு. ஐயோ, நான் வணிகர் வீட்டு பையன், நான் ஏன் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவன் கேட்கும்போது, உன்னுடைய பொறப்பு தெரியாம பேசாத அப்படின்னு ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்றாரு.
இவனும் அவங்க அப்பாட்ட போய் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறான். அவங்க அப்பாவும் ஆமாப்பா அதான் உண்மை அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, இனிமே இந்த நாட்டை நான் தான் காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டு எப்போ காப்பாற்றணும் அப்படின்னு அச்சநந்தி கிட்ட கேட்குறான். இருப்பா, கரெக்டான டைம் வரட்டும், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு இடையில ஊரில் இருக்க இடையர்களோட மாடுகளை எல்லாம் வேட்டவர்கள் திருடிட்டு போகிறாங்க. கட்டியங்காரனோட படையை அனுப்பியும் அதை தடுக்க முடியலை. ஸோ இடையர் குல தலைவர் வேட்டுவர்களை தோற்கடிச்சு மாடுகளை மீட்டுட்டு வரவங்களுக்கு தன்னுடைய மகளான கோவிந்தைய கல்யாணம் செஞ்சு தரதா சொல்கிறாரு. ஏண்டா மாட்டுக்காகவாடா பொண்ணை கட்டி கொடுப்பீங்க? Okay, back to story. Seevagan ஐயோ இது மக்கள் பிரச்சனையாச்சே, நம்ம தீக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணி மாடுகளை மீட்டுடுறாரு. ஆனால் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாலாம் அவருக்கு இல்லை. அவன் ஃப்ரெண்டான பதுமுகன் அந்த பெண் மேலே ஆசைப்படுறது தெரிஞ்சு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இந்த மாதிரி அங்கங்கே ஃப்ரெண்ட்ஸுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணுறதுனால இந்த நல்ல விஷயங்கள்லாம் பின்னாடி அவருக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது, எப்படி 8 மனைவிகளை கல்யாணம் செஞ்சு திரும்ப நாட்டை மீட்டாரு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.